நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் தனியார் பள்ளி வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவலை தான் பார்க்க போகிறோம். துவாரகா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில், அதாவது இது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியது இந்த பள்ளி. கேஆர்பி டேம் அந்த மெயின் ரோட்டில் பெரியமுத்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த ஸ்கூல் இருக்குது. வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல், சரிங்களா? பாருங்கள், தமிழ், English, maths, physics, chemistry, biology, history, computer science, அப்புறம் மாண்டிசோரி ட்ரெயின்டு கிராஜுவேட்டு இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் பிடி டீச்சர்ஸும் கேட்டிருக்காங்க, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மெயிலில் இதெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பு கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க, நேரில் இருக்கிறவங்க நீங்கள் போய் இதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி வேலை வாய்ப்பை பெறலாம், சரிங்களா? நன்றி நண்பர்களே.